ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல வந்து பிரிவினைகள் அப்படின்னு இருக்கிறது அப்படின்னாலே அதை தீர்க்க வல்லோன் தான் இந்த விநாயக பெருமான். அவர் வாழ்வில் தனித்திருந்தாலும் இந்த உலகத்தில் யாரும் தனித்திருக்க கூடாது என்று கருணை புரியக்கூடிய அற்புத திருவுருவமேனி அந்த விநாயக பெருமான். ஸோ இந்த விநாயக பெருமான் விநாயகர் சதுர்த்தி, அதாவது நான் விரத அனுஷ்டான முறைகளை பற்றி பேசும் பொழுது உலகத்தில் மனிதர்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதத்துல விநாயகர் சதுர்த்தி விரதம் மிக மிக முக்கியமானது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து அதிகம் காரிய தடைகளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது வந்து நியதியான ஒரு விஷயம். சரி, இங்க இந்த திருமண தடை, வாழ்க்கையில தொழில் தடை, இந்த தடைகளை விளக்குபவனே விநாயக பெருமான். இந்த முதல்ல இந்த திருமண தடை, ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல யாரும் தனித்து இருக்கக்கூடாது, எல்லாருமே திருமண வாழ்வுல நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த விநாயகர் சதுர்த்தியில நாம என்ன பண்ணுனா இந்த திருமண தடையை வெல்லலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது விநாயக பெருமான் நிச்சயமாக மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயக பெருமானை யாரெல்லாம் பிடித்து வழிபடுகிறோமோ அன்றைக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பு. அதாவது மஞ்சளாலேயே உங்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, உருவம் பிடிக்க தெரியலன்னா நம்ம சிவலிங்கம் மாதிரி கூட பிடிச்சிடலாம். ஒரு பிடி அது கண்டிப்பாக அது விநாயக பெருமான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ மஞ்சளால் ஆன விநாயக பெருமானை நம்ம முதல்ல பிடித்து வைக்கணும். ஏன் அப்படின்னா ஆடி பூரத்தில் அம்பிகை, அதாவது கர்ப்பிணியாக இருந்து வளையலணி விழா கண்டு ஆவணி சதுர்த்தியில் பிறந்தவர் தான் விநாயக பெருமான். இதுதான் மெயினான ஒரு விஷயம். அப்போ இந்த விநாயக பெருமான் பிறந்த நாள் உலகில எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று உதித்த ஒரு நாள். ஸோ அப்ப நம்ம இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவா இன்னைக்கு ஆண் பெண் ரெண்டு பேரும் வெவ்வேறாக இருக்கிறாங்க. இப்போ என்னைக்குமே விநாயக பெருமான் தாய் தந்தையரை உலகம் என்று சொல்லியவர். அந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் தான் ஒருவருடைய மன வாழ்வுக்கு எடுத்துக்காட்டா விளங்குபவர்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, சிவன் பார்வதி தேவியினுடைய படம் முதல்ல நம்ம ஒண்ணு வாங்கிக்கணும். அதற்கு பிறகு வந்து மஞ்சளாலான விநாயகரை நம்ம முதல்ல ரெடி பண்ணிடணும். இப்போ பெண்களுக்கு திருமண தடை உள்ளவர்கள் என்னென்ன பொருட்களை எல்லாம் முதல்ல ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா, அதாவது மஞ்சள் 7, அதற்கு பிறகு வந்து கொட்டைப்பாக்கு அது வந்து 7 எடுத்துக்கணும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெல்லம், அதாவது அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க, அது வந்து 7 எண்ணிக்கையில எடுத்துக்கணும். மஞ்சள் பூக்கள் 7 எண்ணிக்கையில எடுத்துக்கணும். அதே போல கொண்டல் கடலை வந்து 70 கிராம், அதே போல மஞ்சள் துணியும் 70 மீட்டர். இது நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருளை எல்லாம் அந்த மஞ்சள் துணியில் என்ன பண்ணணும்னா வைத்து ஒரு 7 காயின், ஒரு ரூபாயில ஒரு 7 காயின் 7 ரூபாய் அந்த மஞ்சள் துணியில போட்டு முடித்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விநாயகர் பெருமான் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விநாயகர் பெருமானுடைய முன்னாடி நம்ம வைத்து விட வேண்டும்.
அந்த முடிச்சு வைத்து விட்டு நம்ம பிரார்த்தனை செய்வோம் இல்லையா? விநாயகர் சதுர்த்தி எப்பொழுதுமே காலையை விட மாலை நேரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு மிக சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மாலை நேரத்துல விநாயகர் சதுர்த்தி அன்று எத்தனை வகையான தின்பண்டங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ, எத்தனை வகையான பழங்கள் இருக்கிறதோ, ஏன்னா விநாயகருக்கு பிடித்ததே தின்பண்டங்கள் தான்.
கொழுக்கட்டை.
கண்டிப்பாக நிச்சயமா கொழுக்கட்டை, மோதகம் என்று சொல்லக்கூடிய அந்த கொழுக்கட்டையும் கூட. ஸோ இந்த உலகத்துல எந்த அளவுக்கு வந்து தின்பண்டங்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த விநாயகர் பெருமானை வைத்து நாம் வழிபட்டு இந்த முடிச்சை ஆணும் சரி பெண்ணும் சரி இருவருமே அந்த விநாயகர் பெருமான் கிட்ட வைத்து மனதார நம்ம என்ன பண்ணணும்னா வேண்டிக்கணும். அந்த மஞ்சள் விநாயகர் இருக்கார் இல்லையா, ஒரு சிலர் வந்து 3 நாளுக்குள்ளேயே கரைப்பாங்க. ஆனா இந்த விநாயகரை என்ன பண்ணணும்னா 48வது நாள் தான் நம்ம கரைக்கணும். ஸோ அந்த முடிச்சு விநாயகரையும் விநாயகர் முன்பால் இருக்கக்கூடிய அந்த முடிச்சிற்கு முன்பாலும் ஒரு நெய் தீபம் ஏற்றிடணும். அதாவது தொடர்ந்து 48 நாள் யார் திருமண தடையில் உள்ளாரோ அவர் ஏற்றுவது வெகு சிறப்பு. இது அவர் ஏற்றுனா உடனடியாக பலன் கிடைக்கும். இல்லை என்னுடைய வாரிசுகள்லாம் வெளிநாட்டில் இருக்குன்னா அவர்களை பெற்ற தாய் அதை செய்யலாம். இதை 48 நாள் அந்த விநாயகர் முன்பாக தீபம் ஏற்றி தினசரி ஒரு நிவேதனம் செய்து 48வது நாள் அந்த மஞ்சள் விநாயகரை நம்மளுடைய நீர்நிலைகளை நம்ம கரைத்ததற்கு பிறகு நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில் ஒரு மண்டலத்தில் 48 நாட்களில் கணவன் மனைவி பிரிவினையாக இருந்து விவாகரத்திற்கு சென்றால் சேர்ந்து விடுவார்கள். அதே போல திருமண தடை நீடித்தால் அதற்கு ஒரு தீர்வு உண்டு என்பது மட்டும்தான் இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய விரத மகிமை.